அதாவது பார்த்தோம்னா மகாபாரதத்தை எழுதினது மாமகரிஷி வியாச மாமகரிஷி. அவர் வந்து ரெண்டு விதமாக போரை சொல்கிறார். ஒன்று குருக்ஷேத்திர போர் நடக்குது, ஒன்று மகாபாரத போர் அப்படிங்கிறத டினோட் பண்ணுறார் புராணத்தில். ஸோ அப்படின்னா என்ன என்ன சொல்ல வரார் அப்படிங்கிறத நம்ம பார்க்கணும். மகாபாரத போர் எங்கே நடக்குது, குருக்ஷேத்திர போர் எங்கே நடக்குது அப்படிங்கிறது, இங்கே நடந்திருக்குமோ அங்கே நடந்திருக்குமோ அப்படிங்கிற சில இடங்களெல்லாம் அவங்க குறிப்பிடுறாங்க. பட் ஆக்சுவலாக எங்கே நடக்குது அப்படிங்கிறத வியாசர் உணர்ந்து அவர் சொல்கிறது அப்படின்னு பார்த்தோம்னா, நம்ம உடம்புக்குள்ளே உயிர் அப்படிங்கிறது ஒன்று இருக்குது இல்லைங்களா? இந்த உயிர் இல்லைன்னா நம்ம வாழ முடியுமா? அப்போது உயிர் தான் இயக்கிக்கிட்டு இருக்கு, நம்மளை வழி நடத்திக்கிட்டு இருக்கு, லீட் பண்ணிக்கிட்டு இருக்கு, குருவாக இருந்துக்கிட்டு இருக்கு, லீடராக இருக்குது, குருவாக இருந்துக்கிட்டு இருக்கு. எல்லாமே உயிர் தான். உயிர் வழி நடத்தலைன்னா இந்த உடலான சிவம் சவமாக மாறுது. அப்போது இந்த உயிர் குருவாக இருக்குது. நம்ம உடம்புக்குள்ளே நாம் சுவாசிக்கக்கூடிய உணர்வுகள் உயிரோடு இணைய போகும்போது என்னவாகுது? ஆக ஒரு வேதனையோ கோபமோ நம்ம சுவாசிட்டோம்னா இங்கே போர் நடக்குது. ஆக நமக்குள்ள கூடிய குணங்களுக்கும் ஆக நம்ம நுகர்ந்த குணங்களுக்கும் இங்கே போர் நடக்குது. அப்போ இங்கே நடக்கும்போது குருக்ஷேத்திர போராக மாறுது. உயிர் குருவாக இருக்குது, குருக்ஷேத்திர போர். அந்த உணர்வுகள் உள்ளுக்குள்ளே போய் ரத்த நாளங்களில் கலந்து ரத்த நாளங்களில் இருக்கக்கூடிய நல்ல அணுக்களை அடித்து கொள்ளுது. அப்போ இங்கே மகாபாரத போர் உள்ளுக்குள்ளே நடக்குது. அப்போ இந்த உடல் உறுப்புகளை சேதப்படுத்துது, உணர்வுகளை சேதப்படுத்துது. ஆக இதில் இருந்து நாம் எப்படி தற்பிக்கணும், ஆக எப்படி நாம் நம்மை நாமே பாதுகாக்கணுங்கிறதான் மகாபாரத புராண கதையில் மெய்ஞானி மாமகரிஷி வியாசர் வந்து குருக்ஷேத்திர போர் மகாபாரத போர் எங்கேயும் நடக்கல, நம்ம உடம்புக்குள்ளே நடக்கிறத ஆக குறிப்பிட்டு சொல்கிறாருங்கிறத நாம் உணரணும்.
வீடியோக்குள்ளே நீங்கள் பார்க்கணுன்னா Tamilvel Swamigal சேனலை நீங்கள் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பயனுள்ளதாக இருக்கும். நன்றி.